ஒரு நாள் உனக்கு பிறந்த நாள்னு வச்சுருக்காங்க ஐயா, இன்னைக்கு மட்டும் பிறந்த நாள்னு வச்சுருக்காங்க.
அதுதான் அது வந்து நாங்கள் பிறந்துக்கிறோம். அது ஒரு விஷயம்.
ஏமா இது 300 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருதாம்ல, 300 வாட்டி வருதாம்ல, 300 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அது வருமா இந்த சிவராத்திரி.
இதுதான்
அதனால் அவர் ஒருத்தர் சொல்கிறார் இது 300 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருங்கிறாரு.
வருஷம் வருஷம் தான் நம்ம கொண்டாடுறோம்.
நான் என்ன சொல்கிறேன், சிவராத்திரின்னு ஒரு ராத்திரியும் கிடையாது, பகலும் ஒன்றும் கிடையாது. இருள்வெளி இரண்டும் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அழைத்து அல்லல் களைந்து அருள் வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டின்னு இருக்கு. அது சிவராத்திரியா இது சிவராத்திரியா?
அது சிவராத்திரி. அதான் சிவராத்திரி.
அதானே சிவராத்திரி, அதை தானே பார்க்கணும் நீங்கள்.
அது எங்களால முடியாது இல்லையா?
அப்போ என்னாலையும் முடியல, அது விஷயம் வேற ஒன்றும் இல்லை. நான் மட்டும் என்ன பார்த்துட்டா உட்காந்துருக்கேன்?
வந்து இன்னைக்கு ஒரு நாள் ஸ்பெசிஃபிக்காக வச்சு
அதான் இது ஞாபகப்படுத்துறது தான்ப்பா. இப்போ பிறந்த நாள்னா உனக்கு ஒரு நாள் சொல்கிறான், அது ஞாபகப்படுத்து. வருஷத்துக்கு ஒரு நாள் கொண்டாடுறோம், மாதத்துக்கு ஒரு தடவை அதே தேதி வருதா இல்லையா, அதே நேரம் வருதா இல்லையா? அது ஒரு நேரத்துக்கு கொண்டாடிட்டா இருக்க முடியும். இஸ்லாத்தில் கூட சொல்லுவாங்க, சாமிகிட்ட வந்து நிறைய தடவை கும்பிடுற மாதிரி டெய்லி கும்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி கேட்டு வந்துட்டாராம் ஒருத்தர். அப்புறம் சொன்னாராம், ஏன்னா வருஷமும் நாள் பூரா 24 நேரமும் உன்னை கும்பிட்டா எப்படி பிழைக்கிறது? அப்புறம் போய் அதை 5ஆ குறுக்கிட்டு வந்தாராம். போய் கேட்டுட்டு போய் 5 வேளை மட்டும் தொழுதா போதும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொஞ்சம் உத்தரவு வாங்கிட்டு வந்தால் 5 வேளை தொழுதாங்களாம். நம்ம ஆளுங்க 6 வேளையே முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா என்ன சாப்பிட்றதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் வேணும், போக வரணும், எழுதும் கும்பிட்டுக்கிட்டே இருந்தா இதெல்லாம் சுத்தமாக ஆல்கமி தான்ப்பா, இதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. சிவனுக்கு ஏதுப்பா ராத்திரி? நீ சொல்லு. சிவங்கிறது ஒளி, அருட்பெருஞ்சோதிக்கு ராத்திரி உண்டா? நல்லா யோசனை பண்ணி பாரு. இது என்னன்னா இதுதான் இது எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். சிவங்கிறது எப்படி போய் ஒரு ராத்திரி பூரா நீங்கள் கண்ணு முழிக்கிறீங்களா, அது சம்மந்தமாகவே இருக்கீங்களா? தீபாவளினா ஒரு நாளா, பொங்கல் ஒரு நாள், சிவராத்திரி ஒரு நாள், ஒளிக்கு ஒரு நாள், ஒளிங்கிற சவுண்டுக்கு ஒரு நாள், லைட் அண்ட் சவுண்டு அதுக்கு ஒரு நாள். இது ரெண்டும் சேர்ந்த ஒரு அம்சம்தான் இதெல்லாம். இதெல்லாம் நம்ம இப்போ இந்த சிவராத்திரிக்கு ஓடுவாங்க பார்த்துருக்கியாப்பா, சிவ ஓட்டம்னே ஒன்று உண்டு. அவர் திரும்பி பார்க்காம ஓடணும் அப்படின்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு இதுதான் இருக்குது. இப்போ காவடி நீங்கள் எடுக்கிறீங்க, காவடிக்கு இவ்வளோ வருஷமாக எடுக்கிறீங்க, காவடிக்கு என்ன பொருள்? அதுக்கு ஏதாவது ஒன்று காரணம் இருக்குதானம்மா அப்படி குறுக்க வச்சு கட்டி, இப்படி ஒன்று வச்சு கட்டி, அதுக்கு மயில் தோகை வச்சு இந்த பக்கம் கட்டி, பன்னீர் காவடி, பால் காவடி, புஷ்ப காவடி, எத்தனை காவடி எடுக்கிறேன். 400 வருஷம் 500 வருஷமாக அது பரம்பரையாக போயிட்டுருக்கு. பரம்பரையாக போகிற அந்த காவடிக்கு யாராவது ஒருத்தர் இந்த காவடி தூக்கி, அது ஏன் நான் தூக்கணும், இது எதுக்காக இதை தூக்க சொல்கிறான், இது என்ன காரணம் சொல்லு, குறைஞ்சபட்சம் அடுத்தவங்களுக்கு போய் தெளிவிக்கணும்ல. தெளிவிக்கிறதுக்கான அந்த அப்படி வரலையே. இப்போ நாம் ஏன் இந்த பூஜை இப்படி பண்ணுறோன்னா, இந்த பூஜையில் என்னென்ன பண்ணுறோம் பாருங்கள்.
நெருப்பு காட்டுறோமா, அதே மாதிரி சூடம் அந்த தண்ணி வந்துடுதா, அப்புறம் வாசனைக்கு ஊதுபத்தி ஏற்றிடுறோமா, அதுக்கு காட்டிடுறோமா, அப்புறம் மணி அடிக்கிறோமா, அப்போ 5 வந்துடுது பாருங்க. அதில் இந்த பஞ்சபூதங்களும் சேர்ந்தது தான் காட்டுறதுக்கு தான் அவன் அதை வைக்கிறான். கடைசியாக அந்த லைட்டை காட்டுவான் பாருங்க, அந்த சூடத்தை காட்டுவான். அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்துடும். அதுக்கு தான் தேங்காய் உடைக்கிறான், வாழைப்பழம் வைக்கிறான், எல்லாமே வந்துடும். அந்த இதில் இல்லாத பொருளே இருக்காது. அரிசி இருக்குது, தவசு இருக்குது, நீங்கள் சாப்பிட்றதுக்கான அவ்வளோ பொருளும் இருக்கும். ஆனால் இவ்வளோ பொருளையும் நீங்கள் சுத்தம் பண்ணாதான் சாப்பிட முடியும். இப்போ இந்த கடையில் வாங்குற வரைக்கும் இது வாழைப்பழமா சாமிகிட்ட வச்சு படைச்சிங்கன்னா பிரசாதமாக மாறிடுது. அதே வாழைப்பழம் தானே, அதே வாழைப்பழம் கடையில் பிரசாதமாக இருக்காது, இங்கே வந்தால் பிரசாதமாகிடுது. சாணி போடுறது தான் அது, இங்கே வந்தால் திருநீறாக வருது. அப்போ எப்படி அது நெருப்பில் போயிட்டு வரும்போது சுத்தமாயிடுது. அப்போ என்ன பண்ணுறாரு அவர், ராமர் சீதையை சுத்தம் பண்ணணுன்னா அவர் என்ன சொல்கிறாரு, நெருப்பில் போயிட்டு வான்றாரு. அந்த அம்மா நெருப்புங்கிறதுனால நெருப்பில் போயிட்டு நெருப்போடு வந்துருச்சு. மற்றவங்க நெருப்பில் போக முடியுமா? மற்றவங்க சீதை மாதிரி யாராவது குளிப்பாங்களா நெருப்பில்? அப்போ அவங்கெல்லாம் கற்பு இல்லாதவங்கன்னு அர்த்தமா? சீதை எப்படி வந்தான்னு பார்க்கணும்ல. அவள் பூமியிலேருந்து வந்தவ, அவளுக்கு அப்பா கிடையாது, அம்மா கிடையாது. ஜனகனோட பொண்ணாவா, பெட்டியிலேருந்து வந்தவன்றான். பெட்டியில் உளவா பெரும்பொருள் உண்டு அப்படின்னு ஐயா சொல்கிறாருல. அப்போ மண்ணுக்குள்ளே இருக்கிற அந்த நெருப்பு மீண்டும் அவள் மண்ணுக்குள்ளேயே போயிட்டாளா இல்லையா? ராமனோட வசிக்கலையே. ராமன் கடைசி காலத்தில் என்ன பண்ணார், ஆற்றுல விழுந்து தன்னுடைய துக்கம் தாங்க முடியாமல் செத்து போயிட்டாரு. இந்த மனிதன் தானே அவன். அப்போ ஒவ்வொரு புராணங்கள்லையும் இதிகாசங்கள்லையும் இந்த ரகசியத்தை அவங்க மறைச்சி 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 கொண்டு போகிறாங்க. அதை யாரும் தீர்க்கமாக அதை எடுத்து பயன்படுத்திக்க முடியல, நம்மளால முடியல அது. ஆனால் இதில் என்னமோ இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அதை அடுத்தடுத்த தலைமுறைகளில் தான் அதை பற்றி ஆராய்ஞ்சு அது என்ன அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா எத்தனை சேட்டலைட் விட்டாலும் எவ்வளோ பண்ணாலும் மனிதர்களால் மரணத்தை ஜெயிக்க முடியாத வரைக்கும் மனிதர்களுடைய அறிவு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. இப்போ கொரோனா வருது, ஆஸ்பத்திரி திறந்து வச்சுட்டான், கோயிலை பூரா சாத்தி விட்டான். நம்ம மடத்து சாமி தாங்கெல்லாம் உள்ளே ஓடி போச்சு, வெளியே வர மாட்டாங்க. தொடாதேங்குது. தீண்டாமை தீண்டாமை சுத்தம்லாம் சொன்னீங்களே, அங்கே வந்துருச்சுல்ல தீண்டாமை சுத்தம்லாம். அந்த ஆஸ்பத்திரியில் அந்த டாக்டர் தான் தொட்டான், தூக்குனான், எல்லாம் பண்ணான். எந்த ஆன்மீகவாதியாவது போய் ஒரு தூக்கிட்டு வந்து அம்மா பார்த்துன்னு எந்த ஆன்மீகவாதி விபூதி பூசி விட மாட்டேன்ட்டான் ஒரு சாமியார். அவனை தொட்டா ஒட்டிக்கொன்றான். டாக்டர் தொட்டானா இல்லையா? அப்போ என்ன, நீங்கள் டாக்டர் பெரியாளா ஆன்மீகவாதி பெரியாளா? அவங்க மடத்தை மூடி உள்ளே வச்சுக்கிட்டு உள் தாப்பா போட்டு உள்ளே உட்காந்துட்டா, ஒருத்தன் வெளியே வர மாட்டான். மக்களோட மக்களாக நிற்கணும். மக்கள் கஷ்டப்படுற நேரத்தில் நீ கஞ்சி ஊற்றணும் அவனுக்கு ஒன்றுன்னா. அப்போ பட்டத்தார் மாதிரி இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, பசியாட்டிருப்பாங்கிறாங்கள. ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு பசித்தோர் முகம்பார் ஏழைக்கு இறங்கு நல்ல அறமும் நட்பும் நன்றென்றிரு நடு நீங்காமலே நமக்கு இட்ட பணி இதுவென்றுன்னு எழுதுறாரு. அப்போ ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு என்ன செய்ய முடியும்னா, பசி நீக்குதல் முதல்ல விஷயம், ரெண்டாவது நோய் நீக்குதல். பசிங்கிறது வசதி இருக்கிறவங்க எல்லாருமே பசி நீக்கிடலாம். கொஞ்சம் மேம்பட்ட அறிவு இருக்கிறவங்கள தான் அவங்களால நோய் நீக்க முடியும். இந்த பசி பிணி இது ரெண்டும் தான். அப்போ பசி பிணி மூப்பு சாக்காடு இது நாலு வருதா? முதல்ல தான் நம்ம இந்த பசிக்கு இப்போ கொஞ்சம் சோறு கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த சோறு என்ன பண்ணுது, 3 வேளை தான் தாங்குது, அதுக்கு மேலே தாக்க முடியும். 3 மணி நேரம் இந்த சோத்தை சாப்பிட்டா நம்ம செவனியன்னு இருக்கலாம். அப்புறம் திரும்ப பசிக்க ஆரம்பிச்சிடும்.
அப்போ இதிலிருந்து தான் அதை நம்ம தொடர்ந்து அதில் பயணம் பண்ணணும்.